Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. கூலி திரைப்படத்தோடைய அந்த வசூல் 6 நாளில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படம் 455 கோடிக்கு மேலே வந்து வசூலிச்சிருக்கிறதாக தகவல் வந்திருக்குங்க. ஸோ படத்தோடைய முதல் 4 நாள்லேயே 404 கோடி அப்படின்றத sun pictures அஃபிஷியலாகவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ண நிலையில் இப்போ இந்த படத்தோடைய ஒட்டுமொத்த வசூல் 6 நாட்களில் பார்த்தீங்கன்னாக்கா 455 கோடிக்கு மேலே இருக்கும் அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. அடுத்தது இந்த படத்தோடைய பாக்ஸ் ஆஃபீஸ் எந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்குது அப்படின்றதுக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். சவுத் ஏஷியாவில் இந்த வீக்கெண்ட், அதாவது படம் ரிலீஸ் ஆன இந்த வீக்கெண்டில் டாப் 5 ஃபிலிம்ஸ் அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்திருக்கு காம்ஸ்கோர்ன்ற வெப்சைட்லேருந்து. அதில் கூலி திரைப்படம் தான் பார்த்தீங்கன்னாக்கா நம்பர் 1 பொசிஷனில் இருக்குது. நான் சொல்கிறது சவுத் ஏஷியாலே. ரெண்டாவது இடத்துல வார் செகண்ட் பார்ட் இருக்குது, மூணாவது இடத்துல மற்ற மற்ற படங்கள்லாம் இருக்குது. ஸோ ரஜினி சாரோடைய படங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எங்கேயும் இருக்குது. நீங்கள் வந்து கலெக்ஷன் வைஸ் பார்க்கும்போது அது வேறு லெவலில் இருக்குது. அது மற்ற எல்லா படத்தையும் மிச்சம் இருக்க 4 படத்தையும் சேர்த்தா கூட ரஜினி சாரோட படத்தோட கலெக்ஷன் வராது போல இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய உச்சத்தை தொட்டிருக்கு இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இது சவுத் ஏஷியாவில் தானே, மற்ற நாடுகளில் எந்த அளவுக்கு இந்த படம் பெருசாக போயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா அங்கேயும் வந்து நமக்கு ஒரு முக்கியமான விஷயம் கிடைக்குது. அங்கே ஜெர்மனியில் பார்த்தீங்கன்னாக்கா ஆல் டைம் ரெக்கார்டு படைச்சிருக்குங்க. அந்த ஊர் மதிப்படி 3,50,000க்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா வசூலிச்சிருக்குங்க. 13,500 பேருக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தை வந்து பார்த்துருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஓப்பனிங்கை பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஜெர்மனியில் இது வரைக்கும் வரலாறு காணாத அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய சாதனை இது. அதே போல் இங்கிலாந்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய சாதனை படைச்சிருக்கு. ஃப்ரான்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா opening record, best opening record for any Tamil movie அப்படின்ற அந்த ரெக்கார்டை பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கூலி திரைப்படம் தான் வச்சிருக்கு. நார்த் அமெரிக்காவில் 6.4 அப்படின்ற அந்த மில்லியன் டாலர்ஸ் வந்து வசூல் கணக்காக அது வந்து தொட்டிருக்கு. மீதி இருக்கிறது என்ன, ஜெயிலர் மட்டும்தான். அந்த ஜெயிலர் ரெக்கார்டு ஈஸியாக உடச்சிரும். அது வந்து நம்பர் 1 பொசிஷனுக்கு வந்துடும் அமெரிக்காவில். நார்த் அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் அது வேறு லெவலில் சாதனை பண்ண போகுது அப்படின்றத நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதுதான் இப்போ நடந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.